கசகச அளவுக்கு ரெண்டு புருவத்துக்கு மத்தியில மூணு இன்சி உள்ள அந்த ஆத்மா இருக்கு. ஆத்மா அங்க போய் தான் பெட்ரோல் வச்சுக்கிறோம். சிந்திக்கும் போது இப்படி பண்றோம், தலைவிதின்னு சொல்றோம். பாருங்க, எலும்பும் சதையினால் ஆன உடல் பிளஸ் ஆத்மா சேர்ந்து ஜீவாத்மா மனுஷனா இருக்கும். இந்த உடல்ல இருந்து இந்த ஆத்மா போயிடுதுன்னா உடலை எரிச்சிடுறாங்க அல்லது புதைச்சிடுறாங்க. ஆனா ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. இந்த உடலை விட்டு போச்சுன்னா பதிமூணு நாள் கழிச்சு நாலு மாச கர்ப்பிணி யாருன்னு பார்க்கணும். அந்த வயிற்றுல போய் உட்கார்ந்து அப்புறம் ஒரு ஆறு மாசம் இருந்து குழந்தையா பிறந்தது. இதைத்தான் புனர்ஜென்மம் மறுபிறவின்னு சொல்றோம். இன்னொரு ரகசியம், மனித ஆத்மா அடுத்த அடுத்த ஜென்மத்திலையும் மனுஷனா தான் பிறக்கும், மிருகம் பறவை ஆகாது. அதாவது ஒரு மாங்கொட்டையை வச்சா மாமரம், வாழைய வச்சா வாழை மரம். மனிதன் மனிதன், ஆண் பெண் மாறும். இப்ப நான் ஆண், நெக்ஸ்ட் பர்த்ல பெண். ஆனா மிருகம் கிடையாது. இந்த ஆத்மாவுல பாருங்க, இந்த ஆத்மாவுல மனம், புத்தி, சம்ஸ்காரம், இந்த மூணு சக்திகள் உள்ள. மனம்ங்கிறது கடல் அலைகள் மாதிரி எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். புத்திங்கிறது ஒரு தராசு. இந்த எண்ணம் நல்லதா கெட்டதா, காரியம் செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லித்தரும். சம்ஸ்காரம்ங்கிறது நம்ம செய்யறதெல்லாம் உள்ள ரெக்கார்டா இந்த சிடி மாதிரி பதியும். இந்த சித்திரகுப்த நயினார்னு ஒருத்தரை கேள்விப்பட்டிருப்பீங்க, யம தர்மன்ட்ட நம்ம கணக்கு எழுதுவார். அதோட அர்த்தம் என்னன்னா, சித்திரம்னா உடல், குப்தம்னா ரகசியம். இந்த உடலுக்குள்ளேயே ரகசியமான இந்த இடத்துல நம்ம செய்யறதெல்லாம் பதிவாகும். பார்த்தது, கேட்டது, பாவம், புண்ணியம் எல்லாம் ரெக்கார்ட் ஆகிடும். அது நம்ம கூடவே வரும். புண்ணியம் அதிகமா இருந்தா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி வரும். பாவம் அதிகமா இருந்தா கஷ்டம், நஷ்டம், நோய்கள் வரும். புண்ணியத்தை சேர்க்கணும், பாவத்தை போக்கணும். அதுக்கு பகவான் ஒரு வழி சொல்றார். பாருங்க, நம்ம உடம்பு ஒரு கார் மாதிரி, ஆத்மா தான் டிரைவர். இந்த கிராமங்கள்ல சொல்லுவாங்க, எப்படி வாழ்றீங்கன்னு கேட்டா ஏதோ வண்டி ஓடுது சாமி புண்ணியத்துல சொல்றோம் தானே. இதுதான் வண்டி, ஆத்மா ஓட்டுது. வண்டி ஓட்டிட்டே இருக்கும் போது டிரைவருக்கு மூலம் ஆக்சிடென்ட் ஆயிடும். அதே போல இந்த கண்ணு திறந்து நாம இந்த மூணாவது கண்ணை மூடிக்கிட்டோம். இந்த சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்க சொல்லுவாங்க. இந்த கண் சொல்லலையா, ஞான கண், நெற்றி கண். இந்த கண்ணு திறந்தா கடவுள் காட்சி கிடைக்கும். இதோ இந்த மாதிரி ஒரு ஒளி தெரியும். இவரோட பேர் தான் சிவா. சிவான்னா சமஸ்கிருதத்துல புண்ணியம்னு அர்த்தம், தமிழ்ல நன்மை செய்பவன் அர்த்தம். இதோ பிதான்னு போட்டு பாருங்க, பிதான்னா அப்பா, பரம்னா மேல, மேல இருக்கிற அப்பா தான் சிவன். நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா இருக்காங்க. உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வேற வேற அப்பா, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா சொல்லுவாங்க. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை.
இறைவன். ஆக நம்ம எல்லாருக்கும் இறைவன் ஒரு அப்பா. உடலோட அப்பா உடல் மாதிரி இருப்பார். ஆத்மா ஒளி, அதோட அப்பா ஒளியாக பிரம்மலோகத்தில் இருக்காங்க. அவரோட நினைவு சின்னம் தான் சிவன் கோவில். சாமி கும்பிடும் போது கடவுளே, பகவானே, ஆண்டவா, ஈஸ்வரான்னு சொல்றீங்க. இன்று முதல் அப்பான்னு சொல்லுங்க. அது ஒரு மந்திர சொல். அப்பான்னு சொன்னா உறவு வரும், நெருக்கம் வரும். அப்பாவோட சொத்து பிள்ளைங்களுக்கு பிறப்புரிமையா வரும். It is the birth ரைட்னு சொல்லுவோம். நம்முடைய அப்பா பாருங்க, ஞானாமிர்த கடல், ஆனந்த கடல், சாந்தி கடல், அன்பு கடல் எல்லாம் நிறைந்த ஒரு அப்பாவை வச்சுக்கிட்டு மனிதர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா கடவுளை விட்டு நம்ம தள்ளி நிக்கிறோம். நீங்க அவரோட சேர்ந்து வாழணும். அதை சொல்லி தரதுக்கு தான் இந்த படத்தை கொண்டாந்துருக்கோம். எப்படி சேரணும்னு சொல்லிடுறேன். இந்த கோவிலுக்கு போனா ஒரு பொட்டு வச்சுக்கிறீங்க, எப்படி வைக்கணும் தெரியுமா? இறைவா, அப்பா இந்த இடத்துல உட்காருங்க, என் கூட வாங்கன்னு சொல்லி வைக்கணும். சாமி கும்பிட்டா பக்தி யோகம், அந்த சாமியை இங்க உட்கார சொன்னா கர்ம யோகம். கர்ம யோகிதான் கடவுளுக்கு பிரியமானவர்னு கீதையில எழுதப்பட்டிருக்கு. கர்ம யோகம்னா வேற ஒண்ணும் இல்லை, எந்த வேலையும் நீங்க தனியா செய்யக்கூடாது. நாளைக்கு சமைக்கும் போது நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அப்பா என் கூட இருந்து இந்த சமையல் பண்ணுங்கன்னு சொல்லணும். அந்த சாப்பாடு மணக்கும், ருசிக்கும். உங்க வீட்டுல உள்ளவங்க சொல்லுவாங்க, என்ன டேஸ்டா இருக்கு, வெறும் தண்ணியா வச்சிருக்கீங்க, ரசம் அமிர்தமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த காதுல விழும். சரியா? நாளைக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அடுத்தால அரிசியை இப்படி போடும்போது சிவார்ப்பணம்னு போடணும். சாதம் பிரசாதம் ஆகும். சாப்பிட்றவங்களுக்கு மனபலம், உடல் பலம், ஆயுள் பலம் வரும். சரியா? நீங்க அதை சொல்லுங்க. அப்புறம் வந்து உடல் அழுக்கு போக டெய்லி குளிச்சிடறோம். உள்ளே இருக்கிற பாவம் போகணும்னா கடவுளோட ஒளி வேணும். அதனாலதான் கற்பூரத்தை இப்படி பண்றோம். கடவுள் ஒளின்னு சொல்லிட்டு இப்படி கொண்டு வருவாங்க. அந்த ஒளி சக்தி வெளி மூலமா உள்ள போனா உள்ள இருக்கிற பாவம் போகும். இதுதான் தத்துவம். உணர்ந்து ஒழுகினால் உயர்வடையலாம். நீங்க என்ன உணரணும் தெரியுமா? நான் ஆத்மாங்கிறத உணரணும், என்னுடைய அப்பா சிவன்கிறத உணரணும். நீங்க அந்த நினைவுல இருக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க எல்லா விக்னங்களும் போயிடும். நீங்க பிள்ளையார் கோயில் விக்ன விநாயகர்னு சொல்லுவாங்க. உங்க எல்லா கஷ்டங்களும் போகிறதுக்கு ஒரு வழி இறைவன் சொல்றாரு. அது என்னன்னு சொல்லிடுறேன். இந்த அப்பா இருக்கக்கூடிய இடம் இந்த பிரம்மலோகத்துல தான் சிவன் இருக்கார். நாம எல்லாரும் ஆத்மாவா இருக்கும்போது மேல உட்கார்ந்து இருக்கோம் பாருங்க, ஆத்மா உலகம்னு போட்டு இங்கிருந்து ஒவ்வொரு ஆத்மா இந்த பூமிக்கு வரும். இது வந்து மனித உலகம். சந்திரன், நட்சத்திரம், சூரியன். இந்த பூமியில ஒரு விதை விழுந்தா செடி மரமாகும். அதே போல ஆத்மா மேல இருந்து வரும். கர்ப்பத்துல உட்கார்ந்து குழந்தையா பிறக்கும். இந்த பூமி தந்த பரிசு தான் இந்த உடல். ஆண் பெண்கிற வேஷம் போட்டு நம்ம நடிக்கிறோம். இது ஒரு பெரிய மேடை. இந்த வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் பொம்மை வாங்கி தருவோம். அதே போல நாம விளையாடுறதுக்கு, ஆத்மா விளையாடுறதுக்கு ஒரு பொம்மை, மண் பொம்மை.
ஆத்மா இங்க உட்கார்ந்து கண்ணு மூலமா பார்க்கும், வாய் மூலமா பேசும், கால் மூலமா நடக்கும். திடீர்னு ஒரு நாள் வெளியே போயிட்டு அப்புறம் வாய் பேசுதா, கண்ணு பார்க்குதா, கால் நடக்குதா? அப்ப இவ்வளவு செய்யறது எதுன்னா இந்த ஆத்மா தான். இந்த ஞானம் கேட்டா முதல்ல மரண பயம் போயிடும். நாம யாரும் ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு உடல் இல்லைன்னா இன்னொரு உடல், ஆழ்வார்குறிச்சி இல்லைன்னா கடையம், பிறந்துகிட்டே தான் இருக்க போறோம். சரியா? மேல இருந்து வந்திருக்கோம். ஒரு பிறவி முடிந்தா உடலை போட்டு ஆத்மா இந்த சூக்கும லோகம் வரும். பதிமூணாவது நாள் திருப்பி கர்ப்பத்துக்கு வந்துடும். ஒரு தடவை இறந்தா பதிமூணு நாள் தான் ஆத்மா தனியா இருக்கும். கர்ப்பத்துக்கு வந்துடும். பிறவி தோறும் போகும் வரும். ஒரு அஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பூமியில ஒரு விநாசம் வரும். இங்க இருக்கிற எண்ணூறு கோடி ஆத்மாவும் மேல போயிடும். சொல்லுவாங்க, கூண்டோடு கைலாசம் வருவோம். வாச கைலாசம்னா சிவன் இருக்கிற இடம். மொத்தமா நம்ம ஒரு நாள் போவோம். ஆனா யாரும் பயப்படக்கூடாது. சொந்த வீட்டுக்கு தான் போகணும். இப்ப ஆழ்வார்குறிச்சியில இருக்கிறது சொந்த வீடு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. உடலுக்கான வீடு இது, உயிருக்கான வீடு அது. சரி, உடலுக்கான வீடு கூட ஒரு இருநூறு வருஷம் நம்ம வீட்டுல இருக்க முடியாது. நாம கட்டின வீடு தான். உயிரோட இருக்கிற வரைக்கும் என் வீடு, எங்க தெரு, எங்க ஊர்னு சொல்லிக்கலாம். ஒரு இருநூறு வருஷம் இருந்து காட்ட முடியுமா? ஆத்மா போனா அடுத்த நாள் சீட்டு கிடையாது. மயானத்துல எல்லாம் எரிக்கும். அப்போ சொந்த வீடு வேற வீடு. சரி, மேல போயிட்டோம், அங்கேயும் பர்மனண்டா இருக்க மாட்டோம். கடவுள் சொல்றாரு, இக்கரைக்கு அக்கறை பச்சை. இங்க இருந்தா அங்க போக தோணும், அங்க இருந்தா இங்க வர தோணும். என்னைக்கு போக போறோம், என்னைக்கு வர போறோம், எத்தனை பிறவி எடுப்போங்கிறத சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிச்சிருவேன். இன்னும் மூணே நிமிஷம் தான். பாருங்க, சிருஷ்டி சக்கரம், வேர்ல்டு டிராமா வீல், உலக நாடக சக்கரம். இதுக்கு பேர் கால கடிகாரம். இந்த கால கடிகாரம் ஒரு தடவை சுத்துனா அஞ்சாயிரம் வருஷம். இந்த அஞ்சாயிரம் வருஷத்துல ஒரு மனித ஆத்மா எண்பத்தி நாலு பிறவி எடுக்கும். இப்போ நீங்க எல்லாரும் எண்பத்தி நாலாவது பிறவியில இருக்கீங்க. அடுத்த பிறவி எண்பத்தஞ்சு கிடையாது, ஒண்ணு. இந்த கடிகாரத்துல ஒண்ணுல ஆரம்பிச்சு பன்னெண்டு வரும், திருப்பி ஒண்ணுதான் சார் வரும். அதே போல ஒன்னாவது பிறவி நீங்க எல்லாரும் டெல்லி யமுனை நதிக்கரையில பிறந்தீங்க. எண்பத்தி நாலாவது பிறவி இதே ஏரியாவில் வந்து பிறந்துருவீங்க. இது வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். வாழ்க்கை ஒரு வட்டம். இந்த படத்தோட ரகசியம் என்ன தெரியுமா? இன்னைக்கு திங்கட்கிழமை தானமா? இந்த இன்னைக்கு நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது புதுசு கிடையாது. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால இதே திங்கட்கிழமை, இதே எட்டாம் தேதி, இதே ஹாலில் உட்கார்ந்து இதை கேட்டீங்க. இன்னைக்கு உட்கார்ந்துருக்கீங்க. இன்னையில இருந்து கரெக்டா அடுத்த அஞ்சாயிரம் வருஷம் கழிச்சு இதே சங்கடகர சதுர்த்திக்கு வீரபுரத்துல இருந்து நான் வந்துருவேன். நீங்களும் வந்து உட்கார்ந்துருவீங்க. அதுவும் இதே கலர் ட்ரெஸ்ஸோட தான் வருவீங்க. அடுத்த அஞ்சாயிரம் வருஷம் கழிச்சு சார் இதே மஞ்சள் கலர் சட்டை தான், இவ இதே கருப்பு டிஷர்ட் தான், நீங்க அதே சிவப்பு அம்மன் மாதிரி தான் வருவீங்க. சரியா? உங்க முகம் மாறாது, இதே மாதிரி கூடைய வச்சிருப்பீங்க, பேர் மாறாது. இப்படியே அஞ்சு வருஷம் அப்படியே வருவீங்க சார். அதே கட்டம் போட்ட சட்டை தான் வருவீங்க சார். அடுத்த அஞ்சாயிரம் வருஷம் கழிச்சு. எப்படி சார் நிச்சயமா இங்க இருந்து எப்படி சார் இதை நான் நம்புறதுன்னு நீங்க கேட்கலாம். ஒரு நாலு உதாரணம் சொல்றேன். நம்ம ஒவ்வொரு ஆத்மாவிலையும் நாம வாழ்ற எண்பத்தி நாலு பிறவி உள்ள ரெக்கார்டு ஒரு மெமரி கார்டு மாதிரி இருக்கு. உங்க பழைய பிறவியை நீங்க எப்ப பார்க்கலாம் தெரியுமா? நல்லா தூங்கி கண் முழிச்சா ரெண்டு அனுபவம் ஆகும். சில கனவு உங்களால சொல்ல முடியும். இந்த நிறைய கனவு கண் முழிச்ச உடனே மறந்துடும். இவ்வளவு நேரம் நான் எதையோ பார்த்துட்டு இருந்தேன்னு தோணும், ஆனா வாயில வராது. என்ன காரணம்னா, நம்ம ஆன்மாவுல எண்பத்தி நாலு கோடுகள் இருக்கு சார், பிறவி கோடுகள், இங்கிலீஷ்ல ட்ராக்னு சொல்லுவோம். இந்த ஆத்ம ஒளி எண்பத்தி நாலுல இருக்கு. தூக்கத்துல எழுபத்தி நாலுக்கு வந்துருச்சுன்னா அந்த பிறவி கண்ணுல தெரியும். ஒரு பத்து பிறவிக்கு முன்னால நீங்க எல்லாரும் ஜப்பான்ல பிறந்ததா வச்சுக்கோங்க. அங்க குள்ளமா சிகப்பா இருப்பீங்க. அங்க பேசின மொழி ஜப்பான் மொழி. அங்க சாப்பிட்ட உணவு இங்க மாதிரி இட்லி அரிசி சாதம் கிடையாது. ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னால கரண்ட் கிடையாது, காங்கிரீட் வீடு கிடையாது, நெல் ட்ரெஸ் கிடையாது. அந்த வாழ்க்கைய தூக்கத்துல பார்த்துட்டு கண்ணு முழிச்சா ஆழ்வார்குறிச்சி ஏரியாவில் உங்க வீட்டுல படுத்திருக்கீங்க. உடனே அந்த ஜப்பான் காட்சி மாயமாயிரும், ரிஜெக்ட் ஆகும். நீங்க தூக்கத்துல எதிர்த்த வீட்டாளையோ பக்கத்து வீட்டாளையோ பார்த்தா நேற்று இவ்வாறு பார்த்தேன்னு சொல்ல முடியும். பார்த்தது ஜப்பான் சொல்ல முடியாது. சரி, தொட்டில தூங்குற குழந்தைய பாருங்க, கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்கோம், ஆனா சிரிக்கும், திடீர்னு பயப்படும். அந்த குழந்தை முந்தைய பிறவியை பார்க்கும். அந்த பிறவியில ஒரு மரத்துல ஊஞ்சல் ஆடி இருக்குன்னா பார்த்து சந்தோஷப்படும். அதே பிறவியில ஒரு மாடு முட்டை வந்திருக்குன்னா பயப்படும். அப்புறம் நீங்க சில ஊருக்கு போவீங்க, ஏற்கனவே அங்க வந்த மாதிரி தோணும், அந்த இடங்களை பார்த்த மாதிரி தோணும். சில நிகழ்ச்சி நடக்கும்போது இது முந்தி நடந்தது போல தோணும். சிலரோட முகத்தை பார்த்தா பார்த்த மாதிரி இருக்கேன்னு தோணும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பகவான் சொல்றாங்க, நத்திங் நியூ, எதுவுமே புதுசா நடக்கலையாம். ஏற்கனவே இந்த பூமியில நடந்தது இப்ப நடந்துட்டு இருக்கு, இதே போல திருப்பி நடக்கும். இந்த உலகம் ஒரு சினிமான்னு புரிஞ்சுக்குங்க. ரெண்டு மணி நேரம் சினிமா, செகண்ட் ஷோ போட்டா அதே காட்சி வரும் சார். அதே போல அஞ்சாயிரம் வருஷம் என்னெல்லாம் நடக்குதோ அதேதான் அடுத்த அஞ்சாயிரம் வருஷம், அடுத்த அஞ்சாயிரம் வருஷம். ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி ஒரு அஞ்சாயிரம் வருஷ வரலாற்றை அந்த சிவபெருமான் வந்து நமக்கு சொல்றாங்க. இதை நீங்க காது கொடுத்து கேட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லட்சம் கோடி வருஷம் தெரிஞ்ச ஞானி ஆயிருவீங்க. நமக்கு இன்னைக்கு ஞானம் கொடுக்குறாரு. சிவனுக்கு ஒரு பேர் உண்டு, ஞான மூர்த்தீஸ்வரர்னு பேர். குலசேகரப்பட்டினத்துக்கு போட்டிருக்கோம். ஸோ சிவன் இருக்கிற ஞானம் இன்னைக்கு கொடுக்குறாரு. மூணு ஞானம் கொடுத்திருக்கிறார். அதுதான் திரிசூலம், ஞான ஆயுதம், ஆத்மா பரமாத்மா டிராமா. ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது, பரமாத்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த உலக நாடகம் ஆங்கிலத்துல இட்டர்னல்னு சொல்லுவோம், எண்ட்லெஸ். தொடர்ந்து இந்த பூமி நடக்கும். நாம எல்லாரும் இந்த பூமியில பிறந்துகிட்டே தான் இருக்கணும், வாழ்ந்துகிட்டே தான் இருக்கணும். இதுல தப்பிச்சு போய் மேல உட்கார்ந்துருவாங்க மாத்திரம் யாரும் நினைச்சிடாதீங்க. ஸோ நம்ம தொன்று தொட்டு வாழ போறோம். நம்ம என்ன செஞ்சாலும் உள்ள பதிவாயிரும். இப்ப இந்த முகம் உங்க மனசுல பதிவாயிரும்.
எங்கேயாவது பார்த்தா அந்த தப்பை தான் நீ பார்த்தேன்னு தோணும். அதே போல நாலு சுவத்துக்குள்ள இருந்து தப்பு செஞ்சாலும் பதிவாயிடும். அதனால நீங்க நல்லது மட்டும் செய்யணும், பிறரை மன்னிக்கணும். மன்னிக்க தெரிந்த மனிதரின் உள்ளம் மாணிக்க கோவில். நம்ம மன்னிக்கிறது இல்லை. பத்து வருஷம் ஆனாலும் அந்த ஆளு என்னை திட்டிட்டாரு, என்னை ஏமாத்திட்டாரு, அவமதிச்சிட்டாரு. அதாவது மன்னிச்சா இது கோவில் ஆகும், மாணிக்க கோவில். நாங்க நம்ம என்ன செஞ்சிட்டோம், கோவில் ஆக்குனா கடவுள் வருவார். நம்ம ஜெயிலாக்கி வச்சுட்டோம். பாவிகளெல்லாம் உள்ள வச்சு நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். பாவியை உள்ள வச்சு நினைச்சா பாவம் கூடும், பகவானை உள்ள வச்சு நினைச்சா புண்ணியம் கூடும். சோ பகவானை எப்படி நினைக்கணும்னு சொல்லிடுறேன். காலையில எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு ஒரு அஞ்சு வார்த்தை பேசுங்க. அஞ்சு மணிக்கு முன்னால வீட்டுக்கு கடவுள் வர்ற நேரம், பிரம்ம முகூர்த்தம். அப்பா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடணும். ஒரு குழந்தை கூப்பிட்டா கடவுள் வருவார். என்ன பாருங்கன்னு சொல்லணும். கடவுள் பார்த்தா சக்தி வரும். அதான் கோயில்ல தரிசனம்னு வச்சோம், எட்டி பார்க்கிறோம். என்ன பாருங்கப்பா, என்ன சுத்தமாக்குங்கப்பா, எனக்கு தேவையான சக்தி நிரப்புங்கப்பா, என் கூடவே இருங்கப்பா. நீங்க இதை கடவுள்கிட்ட பேசி பாருங்க. அன்னைக்கு நாள் முழுக்க உங்க ஆத்மாவோட சக்தி நிறைஞ்சிருக்கும். நிறை குடம் ததும்பாது, குறை குடம் கூத்தாடும். கடவுள் சக்தி இல்லாதனாலதான் நம்ம நிறைய சண்டை போடுறோம். ஸோ நீங்க கடவுளோட சேர்ந்து வாழணும், சிவ சக்தியா வாழணும். சாப்பிடும் போது என்ன செய்யணும் தெரியுமா? அப்பா இங்க உட்கார்ந்து இதை நீங்க சாப்பிடணும். இப்படி சொல்லி பாருங்க. அந்த ஒளி பட்டுச்சுன்னா நீலகண்டேஸ்வரர் சிவன், அதுல உள்ள விஷத்தன்மை நீங்கிரும். இன்னைக்கு விதவிதமான நோய் வருது, எல்லா வீட்லயும் பிரச்சனை வருது. ஸோ நீங்க கடவுளை இங்க வச்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு நோய் வராது. குளிக்கும் போது அப்பா உள்ள உட்காருங்கன்னு சொல்லி தண்ணி ஊத்துனா அபிஷேகம் ஆகும். இப்படி நீங்க ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் அந்த கடவுளோட சேர்ந்து வாழுங்க. கடவுளை தள்ளி வைக்காதீங்க. கடவுளை நம்ம கூட வைக்கணுங்கிறதுக்காக நாங்க நிறைய புராண கதை சொல்லுவோம். அடுத்து உங்களுக்கு ஏதாவது ஏ-, ஏற்பாடு பண்ணி உங்களை எல்லாம் ஒரு மணி நேரம் உட்கார வச்சு, ஆ, பார்வதி என்ன பண்ணா, கன்னியாகுமரி அம்மன், திரௌபதி, இவங்க ஒவ்வொருத்தரும் என்னெல்லாம் பண்ணி தவம் அடைஞ்சாங்க, சக்தி அடைஞ்சாங்கிறதுல ஒரு வரலாறு இருக்கு. ஸோ இன்னைக்கு நேரம் ஆயிட்டு சின்னதா முடிச்சுட்டேன். ஸோ நீங்க எல்லாரும் சிவனுடைய பிள்ளைகள், மறந்துடாதீங்க. உங்களுக்கு கடவுளோட சக்தியோட நீங்க வாழணும். உங்க பிள்ளைகளுக்கு திருஷ்டி கொடுக்கணும். அம்மாக்களோட வேலை வாய்க்கும் வயிற்றுக்கும் கொடுக்கறது மட்டுமல்ல, சாமி கும்பிட்ட பிறகு அந்த சக்தி சக்தியும் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். கண்ணு சக்தி வாங்கும் கொடுக்கும். உங்க பிள்ளைகளுடைய நெத்தியை பார்த்து இந்த ஆத்மா தூய்மை ஆகும், சுகம் சாந்தியால நிரம்பணும், படிப்பாற்றல், எழுத்தாற்றல், நினைவாற்றல் வரணும், தீர்க்காயுசு ஆகணும்னு நீங்க சங்கல்பம் பண்ணா அது சக்தியா மாறும். ஸோ நீங்க ஒவ்வொருத்தரும் சாமி கும்பிட்ட பிறகு அந்த சக்தியை உங்களுக்கு கொடுக்குற பயிற்சி பண்ணுங்க. இதுதான் தியானம். உங்க எல்லாருக்கும் ஒரு நோட்டீஸ் தருவோம். எங்க தியான சென்டர் பக்கத்துல ஆம்பூர்ல நிறைய இடத்துல வச்சிருக்கிறோம். நீங்க வந்து அந்த தியான லைட்டு சென்டர்ல இருக்கு, முப்பது ரூபா தான் சிவனோட லைட் வாங்கி மாட்டி நீங்க எல்லாரும் தியானம் பண்ணுங்க. நீங்க நல்லா சௌபாகியசாலியா இருக்கணும். உங்களை வாழ்த்துறோம். நன்றி. ஓம் சாந்தி. வணக்கம்.